தமிழக வெற்றி கழக தோழர்களின் மற்றுமொரு நெகிழ்ச்சியான உதவி. அண்மை காலமாகவே தமிழக வெற்றி கழக தோழர்கள் மிகவும் ஏழ்மை நிலையில் வாழும் மக்களுக்கு தேடி சென்று உதவிகள் செய்து வருகின்றனர். தற்போது மேலும் ஒரு ஏழை குடும்பத்திற்கு தமிழக வெற்றி கழகம் உதவிக்கரம் நீட்டியுள்ளது. தமிழக வெற்றி கழகம் தஞ்சை தெற்கு மாவட்டம் சேதுபாவா சத்திரம் வடக்கு ஒன்றிய தலைமை சார்பாக பேராவூரணி சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட பூக்கொல்லை கிராமத்தில் உள்ள ஏழ்மை நிலையில் உள்ள குழந்தைகளுக்கு கல்வி உபகரணங்கள், வீட்டு உபயோகப் பொருட்கள் மற்றும் உணவு வழங்கப்பட்டது. இந்நிகழ்வில் கழக நிர்வாகிகள் பலர் கலந்து கொண்டனர். அப்போது அந்த வீட்டில் வசித்து வரும் ஏழாம் வகுப்பு மாணவி தன் குடும்ப வறுமையை தமிழக வெற்றி கழக தோழர்களுடன் பகிர்ந்துள்ளார். அவர் பேசியிருப்பதாவது: என் பேர் தரணிகா, நான் ஏழாம் வகுப்பு படிக்கிறேன். என் தம்பி பேர் துரைராஜ், ஒன்றாவது படிக்கிறான். எங்க அம்மாவுக்கு கரண்ட்ல அடிபட்டு கால் நடக்க முடியாது. எங்க அப்பா கொரோனால இறந்து போயிட்டாரு. எங்க வீட்டு பக்கம் ஐயனார் ஹோட்டல்னு ஒரு கடை இருக்கு. அங்க போனா ஃப்ரீயா இட்லி கொடுப்பாங்க. நாங்க அதை வாங்கிட்டு வந்து சாப்பிடுவோம். நைட்டுக்கு அம்மா கஞ்சி காய்ச்சி தருவாங்க. ஸ்கூல்ல கொடுக்கிற முட்டையை தான் நாங்க அசைவமா சாப்பிட்டு இருக்கோம். வேற எதுவுமே அசைவத்துல இதுவரை சாப்பிட்டதில்லை என்று தனது வறுமை நிலையை தமிழக வெற்றி கழக தோழர்களுடன் எடுத்து கூறியிருந்தார் அந்த மாணவி. அதை கேட்ட தமிழக வெற்றி கழக தோழர்கள், உங்களுக்கு படிப்பு சம்பந்தமா எந்த தேவையாக இருந்தாலும் எங்க தளபதி அண்ணன் நிச்சயமா செய்வாரு, எதுவா இருந்தாலும் தயங்காம கேளுங்க என்று வாக்கு கொடுத்து விட்டு சென்றனர்.